இந்திய கிரிக்கெட் அணி தற்போது சூப்பராக விளையாடி வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே இந்திய அணியின் செயல்பாடுகள் என்பது சிறப்பாக இருந்து வருகிறது. ஒரு சில குறிப்பிட்ட போட்டிகளில் மட்டுமே தவறுதலாக தோற்கிறதே தவிர மற்றபடி பெருவாரியான போட்டிகளில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்று விடுகிறது. அதுவும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற ஜாம்பவான் அணிகளை கூட இந்திய அணி அசால்ட்டாக அடித்து விடுகிறது. அதனால்தான் ஐசிசி தரவரிசையிலும் இந்திய அணி நிரந்தரமாக நம்பர் 1 இடத்திலும் இருந்து வருகிறது. சமீபத்தில் நடந்து முடிந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி ஒருநாள் தொடர் மற்றும் T20 தொடர் என இரண்டு விதமான தொடரையும் எளிதாக கைப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து இப்போது இந்திய அணி நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் களமிறங்கியுள்ளது. இந்த தொடரை பொறுத்தவரையிலும் கூட சிறப்பாகவே விளையாடி வருகிறது இந்திய அணி. அதுவும் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறையை இந்திய அணி கையில் எடுத்திருக்கிறது என்று கூட சொல்லலாங்க. ஆமாங்க, இதுவரை சமீபத்தில் இந்திய அணி சிறப்பாக விளையாடிய போட்டிகளில் பெரும்பாலான போட்டிகளில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சுப்மன் கில், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்டவர்களின் பங்களிப்பு என்பது அதிகமாக இருந்து வந்தது. ஆனால் நியூசிலாந்து அணிக்கு எதிராக சமீபத்தில் நடைபெற்ற இந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் நம்முடைய ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் சிவம் தூபேவும் சேர்ந்து மொத்த போட்டியிலும் ஆதிக்கம் செலுத்தினார்கள். இந்த நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் நீண்ட நாட்கள் கழித்து ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதுவும் இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது. அப்படி பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்த போது ஓப்பனிங்கில் ருதுராஜ் கெய்க்வாட் களமிறங்கினார். ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சுப்மன் கில்லும் களமிறங்கினார்கள். அப்படியாக களமிறங்கி இந்திய அணி அதிரடியாக விளையாடத் தொடங்கியது. ஆரம்பத்தில் முதல் 4 ஓவர்கள் வரை சிறப்பாக விளையாடி வந்த இந்திய அணி அதன் பிறகு சுப்மன் கில், KL ராகுல், ஹார்திக் பாண்டியா என அடுத்தடுத்து இவர்களது விக்கெட்டுகளை இந்திய அணி இழந்து வந்தது. அதே சமயம் ஓப்பனிங் இறங்கிய ருதுராஜ் கெய்க்வாட் மட்டும் அதிரடியாக விளையாடி 28 பந்தில் அரை சதம் எடுக்க, அந்த சமயத்தில் KL ராகுல், ஹார்திக் பாண்டியா விக்கெட்டை இழந்த பிறகு ருத்ராஜ் கெய்க்வாட்டுடன் ஜோடி சேர்ந்தார் சிவம் தூபே. இவரும் அதிரடியில் மிரட்டத் தொடங்கினார். குறிப்பாக இந்த இருவருமே சிஎஸ்கே அணியை சேர்ந்தவர்கள். அதே சமயம் எதிரில் விளையாடும் நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் இதுவும் சிஎஸ்கே அணிக்கு நெருக்கமான ஒரு அணிதான். ஏனென்றால் பெரும்பாலும் நியூசிலாந்து அணியில் இருக்கும் வீரர்கள்தான் சிஎஸ்கே அணியில் அதிகமாக பங்கேற்றிருக்கிறார்கள். அதற்கு காரணம் சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளராக இருப்பதோ ஸ்டெபன் பிளெமிங். இந்த ஒரு காரணத்தால் நியூசிலாந்து அணியின் ஒவ்வொரு அணுகுமுறையும் சிஎஸ்கே வீரர்களுக்கும் ஓரளவுக்கு தெரிந்திருக்கும்.
அதன்படி பார்த்தால் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சிவம் தூபேவும் நியூசிலாந்து அணி என்னென்ன செய்யும் என்பதை நன்றாகவே அறிவார்கள். ஆகவே நியூசிலாந்து அணியின் அணுகுமுறையை கையாள இந்த இருவருக்கும் நன்றாகவே தெரியும். அந்த ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொண்ட இந்த இருவரும் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சை சிதறடித்தனர். அதற்கு காரணம் சிவம் தூபேவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஜோடி சேர்ந்த பிறகு ஒவ்வொரு ஓவருக்கும் குறைந்தபட்சம் ஒரு பவுண்டரியாவது சென்றுவிடும். அந்தளவுக்கு தொடர்ச்சியான அதிரடியை இந்த இருவருமே வெளிப்படுத்தினார்கள். இதில் இன்னும் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த போட்டியில் இந்த இருவருமே இரட்டை சதத்தை தொட்டுவிட்டனர். ருத்ராஜ் கெய்க்வாட்டை பொறுத்தவரையில் 118 பந்துகளை எதிர்கொண்டு 7 சிக்சர்கள் மற்றும் 27 பவுண்டரிகள் என அடித்து 202 ரன்கள் வரை எடுத்திருந்தார். அந்த பக்கமோ நம்முடைய சிவம் தூபே 102 பந்துகள் வரை மட்டுமே எதிர்கொண்டு 21 சிக்சர்கள் மற்றும் 12 பவுண்டரிகள் என அடித்து அதிவேகமான முறையில் 200 ரன்களை கடந்து 207 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இதன் காரணமாக 50 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 513 ரன்கள் வரை குவித்து உலக சாதனை ஆட்டமாக இந்த ஆட்டத்தை மாற்றிவிட்டது. ஏனென்றால் இதுவரை நியூசிலாந்து அணிக்கு எதிராக அதிகபட்சமாக எடுத்த ரன்கள் என்றால் இதற்கு முன்பு இங்கிலாந்து அணி எடுத்த 408 ரன்கள்தான். அதே சமயம் ஒட்டுமொத்தமாக அனைத்து அணிகளிலும் ஒருநாள் போட்டியில் அதிகபட்சமாக எடுத்த ரன்கள் என்று பார்த்தால் அதுவும் இங்கிலாந்து அணி எடுத்த 498 ரன்கள்தான். ஆகவே சர்வதேச அளவில் ஒருநாள் போட்டியில் அதிகபட்சமாக இதற்கு முன்பு அடிக்கப்பட்ட ரன்கள் என்றால் அது இங்கிலாந்து அணி எடுத்த 498 ரன்கள்தான். இப்போது அதையும் மிஞ்சி இந்த போட்டியில் இந்திய அணி 513 ரன்கள் வரை எடுத்து உலக சாதனை ஒன்றையும் படைத்திருக்கிறது. அதுவும் நியூசிலாந்து போன்ற அணிக்கு எதிராக இப்படி ஒரு உலக சாதனையை செய்வது என்பது மிகவும் அரிதான செயல். ஏனென்றால் ஒட்டுமொத்த கிரிக்கெட் அணிகளில் நியூசிலாந்து அணி என்பது எப்போதுமே சிறப்பாக விளையாடக்கூடிய மிகப்பெரிய அணி. பெரிய ஏற்றத்தையும் பெரிய இறக்கத்தையும் சந்திக்காமல் எப்போதுமே நேர்த்தியாக விளையாடக்கூடிய அணிதான் நியூசிலாந்து அணி. அதிலும் குறிப்பாக நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சு என்பது ஆரம்ப காலத்தில் இருந்து இப்போது வரை மிரட்டலாகவே இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட பந்து வீச்சுக்கு எதிராக உலகின் அதிகபட்ச ஸ்கோரை எடுப்பது என்பது ஏறக்குறைய சாத்தியமே இல்லைங்க. அதையும் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறது இப்போது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் நீண்ட நாட்கள் கழித்து ஒரு நாள் தொடரில் இந்த போட்டி மூலமாக ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஒரு வாய்ப்பையும் இப்போது சரியாக பயன்படுத்தி கொண்டார் ருத்ராஜ் கெய்க்வாட்.
இதனால் இதற்கு பிறகு வரும் ஒருநாள் போட்டிகளில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இந்திய அணியில் நிரந்தரமாக இடம் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கலாம். மேலும் ஏற்கனவே அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, வருண் சக்கரவர்த்தி, சுப்மன் கில் போன்ற இளம் ஜாம்பவான் வீரர்கள் சிறப்பாக விளையாடி வரும் இதே காலகட்டத்தில் இப்போது ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சிவம் தூபேவும் அந்த பட்டியலில் இணைந்திருப்பது என்பது இந்திய அணிக்கு பலமாகவும் எதிரணிகளுக்கு மிகப்பெரிய பலவீனமாகவும் மாறியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இவ்வளவு பெரிய இலக்கை நோக்கி இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணி இந்த போட்டியில் வெறும் 297 ரன்களில் ஆல் அவுட்டும் ஆனது. இதனால் கிட்டத்தட்ட 200 ரன்களுக்கும் அதிகமான ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் இந்திய அணி அபாரமான வெற்றியை பெற்றது. மேலும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக நடைபெற இருக்கும் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட அதிகாரப்பூர்வ தொடருக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு இன்னிங்ஸை வெளிப்படுத்தியிருந்தது இந்திய அணி. ஆக மொத்தம் இந்திய அணியை பொறுத்தவரையில் சமீப காலமாக எடுத்துக்கொண்டால் இங்கிலாந்து தொடர், ஆஸ்திரேலியா தொடர், சவுத் ஆப்பிரிக்கா தொடர் என அனைத்து தொடர்களிலும் சிறப்பாக விளையாடி வந்து இப்போது அதனைத் தொடர்ந்து இந்த நியூசிலாந்து தொடரிலும் சமீபத்தில் நடைபெற்ற 3 ஒருநாள் போட்டிகளிலும் பிரம்மாண்டமாக விளையாடி வெற்றி பெற்றிருக்கிறது இந்திய அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இத்தகைய தொடர்ச்சியான சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் குறிப்பாக நீண்ட நாட்கள் கழித்து இந்த போட்டி மூலமாக வாய்ப்பு கொடுக்கப்பட்ட ருதுராஜ் கெய்க்வாட் அதிவேகமாக இரட்டை சதம் அடித்து அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி சாதனை படைத்திருப்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.